மகர ராசி அன்பர்களே, மார்கழி மாதம் எப்படி இருக்கும், சாதக பலன்கள் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய கெடுபலன் ஏதாவது இருக்கிறதா, அதை எப்படி தவிர்க்கிறது, இந்த மாதத்தின் உங்களுக்கான வழிபாடு பரிகாரம் எது, இதையெல்லாம் பார்க்கணும். ஃபஸ்ட்டு விஷயம், இந்த மாதத்தில் நிறைய செலவுகள் பண்ண போகிறீங்க. செலவுகள் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை சுப செலவாக கூட பண்ணலாம். படிப்பு செலவாக இருக்கலாம், பிஸ்னஸ் சம்மந்தமாக நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்கலாம், வீட்டு உபயோகப் பொருள்லாம் வாங்குற மாதிரி இருக்கலாம், கோயில் குளங்களுக்கெல்லாம் நிறைய போகிற மாதிரி இருக்கலாம். அப்படி அந்த செலவுன்னு சொல்லக்கூடியது வந்து இருக்குது. அது எப்படி நடக்கும்ன்றது வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறும். இதை தான் தசை புக்தி வந்து மாற்றும் அப்படின்னு சொல்கிறது. செலவு செய்யணுன்றது மாறாது. இப்போ தசாபுக்தி உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னா நல்ல செலவாக பண்ணுவீங்க. ஒரு சில பேருக்கு சாதகம் இல்லாமல் இருக்கும் தசாபுக்தி. அப்போ அவங்க வந்து கொஞ்சம் கஷ்டமாக மருத்துவ செலவெல்லாம் பண்ணுற மாதிரி கூட இருக்கலாம். இல்லை தேவையில்லாமல் இந்த செலவெல்லாம் பண்ணாமலே இருந்திருக்கலாம், ஏன் பண்ணோன்னு யோசிக்கிற மாதிரி இருக்கலாம். அப்படிப்பட்டவங்க தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்களா, அப்போ கவனமாக இருந்துக்கணும். அதனால் இது செலவு செய்யக்கூடிய மாதம். எதனால் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரய பாவத்தில் 4 கிரகங்களுடைய சஞ்சாரம் ஏற்பட போகிறது. முதல்ல செவ்வாய் வந்தார், மார்கழி பிறக்கும்போது சூரியன், மார்கழி 5ஆம் தேதி சுக்கிரன், அப்புறம் ஒரு மார்கழி மாதத்தில் ஒரு 2 வாரம் கழித்து புதன். 4 கிரகங்கள் விரயபாவத்தில் இருப்பாங்க. இதனால் மட்டும் கிடையாது, இதோடு சேர்ந்து அந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு 6ஆம் இடத்துல இருக்கிறது. இதையும் தாண்டி ராசிக்கு அஷ்டமத்தில் கேதுவுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அதனால் நிறைய செலவு பண்ணுறது அப்படின்ற ஒரு பலன் வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு சொல்லப்படுகிறது. சூரியன் 12ஆம் இடத்துல இருக்கார். தனித்தனியாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலும் கூட பிள்ளைகளுடைய கல்விக்காக நீங்கள் வந்து பணம் கட்ட வேண்டியது இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் அடுத்து வரக்கூடிய கல்வி ஆண்டு முழுக்கமே சேர்த்து பணம் கட்டினா கூட கட்டலாம், ஃபீஸ் கட்டினா கூட கட்டிடலாம் நீங்கள். அதே போல் நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் சம்மந்தமாக இப்போதைக்கு செலவுகள் எதுவுமே இப்போ இல்லை, ஆனால் அடுத்த மாதம், அதுக்கு அடுத்த மாதம், இல்லை 2 மாதம் கழித்து ஏதாவது மிஷினரிஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் அதை வாங்கிடலாம். அதற்காக ஒரு அட்வான்ஸ் வந்து கொடுத்துடலாம். வேலை நிமித்தமாக நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரத்துக்கு வாகனம் வேணும். நீங்கள் வச்சு வேலை பார்க்குற உங்களுடைய கம்ப்யூட்டர், லேப்டாப் வந்து பழுதாக இருக்குது, இல்லை பழசாக இருக்குது, சர்வீஸ் கொடுக்க வேண்டியது இருக்குது, வாங்கணுன்னா அதெல்லாம் நீங்கள் செஞ்சிடலாம். கோயில் குளங்களுக்கு போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் வந்து தவிர்க்காமல் போயிட்டு வந்துடலாம். இதெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இதெல்லாம் செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய அம்சம் இருக்குது. சூரியன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் 12ல் இருக்கிறதுனால இந்த செலவுலாம் வரும். சுக்கிரன் 12ஆம் இடத்திற்கு வரும்போது என்ன ஆகும்னா, ஒருத்தர் வந்து சுகமாக சந்தோஷமாக இருக்கிறதுக்காக செய்யக்கூடிய செலவு. நிறைய நாட்கள் வந்து இந்த மாதத்தில் ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
அப்பப்போ ஏதாவது வெளியூருக்கு ட்ரிப் ஏதாவது போயிட்டு வர மாதிரி இருக்கும். இல்லை அல்லது எல்லாம் சேர்த்து ஒரு 2-3 நாள் சேர்ந்த மாதிரி ஒரு நீங்கள் வெளியூர் போயிட்டு வர மாதிரி செலவு இருக்கும். அதாவது என்ஜாய் பண்ணி செலவு பண்ணால் சுக்கிரன் வந்து நமக்கு அந்த இடத்துல வேலை பண்ணுறார் அப்படின்றது அர்த்தம். இந்த சுக்கிரன். அதுக்கப்புறம் புதன், அதை நம்ம கல்வி செலவு அப்படின்னு சொன்னோம், பிஸ்னஸ் சம்மந்தமான செலவு அப்படின்னு. அதுக்கப்புறம் செவ்வாய், இங்கே தான் கவனமாக இருக்கணும். செவ்வாய் செலவு வைக்கிறாரு சொன்னால் ஒருத்தர் எங்கெல்லாம் செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால் கோர்ட்டு கேஸுன்னு செலவு பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் வட்டி கட்டலாம், கடன் வாங்கிட்டு செலவு பண்ணலாம். இல்லைன்னா தேவையில்லாத யாருக்காவது பணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த செவ்வாய் அங்கே இருக்கிறதுனால இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த எல்லாத்தையும் சேர்த்து 6ல் குரு இருந்தாலும் அவர் பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த செலவு கொஞ்சம் குறைச்சிக்கலாம். பரவாயில்ல, செலவானாலும் வேலை நடந்தது அப்படின்ற மாதிரி இருக்கலாம். இது வந்து முதல் பலன், இந்த மாதத்தில் அதிக செலவுகள் ஆகிறதுன்றது. ரெண்டாவது, நிறைய ஓடி ஆடி திரிஞ்சு அலைஞ்சு வேலை பண்ண வேண்டியது இருக்கும், உழைக்க வேண்டியது இருக்கும். இந்த ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி 3ஆம் இடத்துல இருக்கார். அதனாலேயே நீங்கள் வந்து ஒரு இடத்துல நின்று நிலையாக உட்காந்துட்டு அப்படியே 10 to 5 ஒரு ஜாப் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு இல்லாமல், அப்படி இருந்தால் கூட அதிலே இப்போது ஏதாவது ஆட் பண்ணிவிடுவாங்க. இந்த பொறுப்பெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டோம், நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வேலை அதிகமாக இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கும், வேலைக்காக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும், வெளியூரில் தங்குற மாதிரி இருக்கும், வெளியிடங்களில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது வந்தால் ஏற்றுக்கொள்ளலாம், இதனால் பலன் கிடைக்கும். அதுக்கு அடுத்து என்ன பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு பிறருக்கு பணம் கொடுத்து வேலை சாதிக்கிற மாதிரி வேலைகள் இப்போ இருக்கும். பணம் கொடுத்தா தான் இந்த வேலை நடக்கும், இல்லை நடக்காது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அப்போ நீங்கள் அது லீகலான்னு பாருங்கள், இருந்தால் கொடுக்கலாம். அப்படி கொடுத்து பண்ணக்கூடாது, அது வந்து இல்லீகல், அப்படி கொடுத்துட்டா கூட திரும்பி போய் கேட்க முடியாதுன்னா அதை தவிர்க்கலாம். இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னொன்று, பணம் கொடுத்து செய்கிற வேலைகள் கூட பணம் கொடுத்தாலும் நடந்துருமா அப்படின்றத பார்க்கணும். கொஞ்சம் பணம் கொடுத்து வேலை நடந்த பிறகு மிச்சம் கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யலாம். பிறகு ஏதாவது உடல் பரிசோதனை ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். அப்படி செய்யணும்னு மருத்துவர்கள் அறிவுறுத்துகிறாங்க அப்படின்னு இருந்தாலோ, உங்களுக்கு அப்படி தோன்றினாலோ நீங்கள் வந்து அதை செஞ்சுக்கலாம். அப்போது அந்த டயக்னோசிஸ் பண்ணுறீங்களே அதுக்கான ஃபீஸ் இருக்கும் இல்லையா, அவ்வளோதான். அதை தாண்டி உங்களுக்கு பெருசாக ஹெல்த்து அது நீங்கள் அதுக்கு ரெகுலராக பார்த்துக்கணும், ட்ரீட்மெண்ட் அப்படின்ற அளவுக்கு செலவுகள் போகாது. ஏன்னா ராசியாதிபதி உங்களுக்கு பலமாக தான் இருக்கார். இதுக்கு முன்னாடி அவர் 2ல் இருந்தார், ஏழரை சனியுடைய கடைசி காலம். அதுக்கு முன்னாடி ஜென்ம சனியாக உங்களுக்கு இருந்தார். அதுக்கு முன்னாடி விரய சனியாக இருந்தார். இப்போ வந்து 3ஆம் பாவத்தில் இருக்கார். அப்போது அந்த வேலையெல்லாம் செய்வீங்க. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போய் டெஸ்ட் பண்ணிட்டு வருவீங்கன்னா பெருசாக ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அப்படியாக சொல்லலாம். இந்த செலவுகளை நீங்கள் செய்யலாம். இதற்கு அடுத்து என்ன பலன்னு சொன்னால், வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான அம்சமானது நிறைய பேருக்கு இப்போ இருக்கும்.
ஒன்று ராசியாதிபதி 3ஆம் பாவத்துக்கு போயிருக்காருன்றதுனால வெளியில் போய் தங்கணும் அப்படின்ற ஒன்றை சொல்லலாம். 12ஆம் இடத்துல 4 கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்குது. 8ஆம் இடத்துல கேது இருக்கார் அப்படின்றதுனால நீங்கள் வந்து வெளியூர் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. வேலை நிமித்தமாக போயிட்டு வரீங்கன்னு சொன்னேன் இல்லையா? அப்போது வெளியூர்லேயே தங்கி வேலை பார்க்கணும், அங்கே தான் வேலை கிடைக்குது, இல்லை டிரான்ஸ்ஃபர் கொடுத்துட்டாங்க, அப்போ நீங்கள் போகலாம். வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னா போகலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதத்தின் பலனாக பெறுகிறீங்க. கவனமாக இருக்க வேண்டியது யாராவது இருக்கா அப்படின்னு கேட்டால், மேற்சொன்ன விஷயங்களில் பணம் கொடுத்தாலும் ஏமாந்து போயிடுறது அப்படின்ற ஒரு விஷயம், அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்ற எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்னொரு நல்ல விஷயம் உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 9, 10 கூடையவர்கள் சேர்ந்து 12ல் இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப காலமாக செய்யணும்னு நினச்சா நல்ல செலவுகளை செய்ய முடியும். சுபகாரியங்களை ஆரம்பிக்க முடியும். சுபகாரியங்கள் சம்பந்தமாக திட்டமிட முடியும். குலதெய்வ கோயிலுக்கு உங்களால் போயிட்டு வர முடியும். ஏதாவது தர்ம காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளணும்னு சொன்னால் அதுவும் சாத்தியம். ஏதாவது குழந்தைகள் சம்பந்தமான அல்லது வயசானவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிட்டு அவங்களுக்கு ஏதாவது சேவை பண்ணணும், பொருளுதவி செஞ்சுட்டு வரணும், ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு சொன்னால் இதெல்லாம் நடக்கும். 9, 10 கூடையவர்கள் சேரும்போது ஒருத்தருக்கு அந்த 10இன் மூலமாக பணம் வரும், வேலை தொழில் அமைஞ்சு. 9இன் மூலமாக அதை தர்மம் செய்யக்கூடிய எண்ணம் புத்தி வரும், மனசு வரும். இது வந்து செய்யலாம். இதெல்லாம் இந்த மாதத்தின் பலன்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன, இந்த மாதத்தில் உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக உங்களுக்கு இருக்கக்கூடியது என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து வழக்கமாக போகிற ஒரு கோவிலுக்கு தினந்தோறும் அந்த கோயிலுக்கு தேவையான ஏதாவது ஒன்றை உங்கள் சக்திக்கு ஏற்றவாறு செய்யலாம். என்னென்ன தேவைப்படும் கோயிலுக்கு தினந்தோறும் சொன்னால், ஃபஸ்ட்டு எடுக்கும்போதே கோயிலுக்கு செய்ய தினந்தோறும் கிடைக்க வேண்டியது தீபம் ஏற்றக்கூடிய ஒன்று தான். அப்போ கோயிலுக்கு நல்லெண்ணெய் அந்த விளக்கு ஏற்றுவதற்காக அதை வந்து நீங்கள் கொடுக்கலாம். ரெண்டாவது என்னன்னு சொன்னால் வஸ்திரங்கள். நிறைய கோவில்களில் சுவாமிக்கு வந்து வஸ்திரம் வந்து சாத்திட்டு திரும்ப அதை வந்து ஒருத்தரை அமைச்சு ஒருத்தரை வந்து பணிக்கு அமர்த்தி அவங்க அதெல்லாம் துவைத்து உலர்த்தி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதை சுவாமிக்கு அணிவிப்பாங்க. அதுக்கு மாற்று உடைகள் நிறைய இருக்காது. அதனால் அந்த வஸ்திரங்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். மூணாவது என்னென்னா, அந்த சுவாமிக்கு அபிஷேகம் முடித்த உடனே நைவேத்தியம் பண்ணணும். அது அந்த கோயிலினுடைய கணக்கின்படி எத்தனை காலம்ன்றது இருக்கும். அந்த நைவேத்தியத்திற்கு தேவையான தானியங்கள், அரிசி, நெய், துவரம் பருப்பு அப்படின்றதெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம். அப்போது கோவிலுக்கு டெய்லி தேவைப்படக்கூடியது என்னவோ அதை வந்து நீங்கள் மொத்தமாக சேர்த்து கொடுக்கலாம். ஒரு மாதத்துக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்கலாம். சக்தி இருந்தால் ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். இடையில வந்து அது தீர்ந்து போயிடுச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள், வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் செய்யலாம். அப்போ என்ன ஆயிடுதுன்னா, அதில் செலவு செஞ்ச ஒரு விஷயமாகவும் வந்துடுது, அந்த தர்ம கர்மாதிபத்திய அம்சமும் அதில் சேர்ந்து வந்துடுது. அப்படி கோயிலுக்கு செய்கிறதுனால உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய புண்ணிய பலன்கள் எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்றது எல்லாமே அதில் வந்துடுது. அதனால் கோவிலுக்கு தினந்தோறும் தேவையானது என்னவோ அதில் உங்களுக்கு என்ன முடியுமோ, எவ்வளவு முடியுமோ அதை நீங்கள் கொடுக்கலாம்.